செம்மணி சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு கௌரவ நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் 40ஆம் நாள் அகழ்வு பணி நடைபெற்றது. இதில் 9 புதிதான மனித என்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவை சுத்தப்படுத்தப்பட்டு அவற்றில் 7 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக இதுவரை 218 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 198 அதிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் சான்று பொருட்களாக ஏற்கனவே குவியல்களாக இருந்த பகுதியிலிருந்து தாயத்து ஒன்றும், சிறு வடிவிலான வட்ட வடிவிலான தாயத்து ஒன்றும், மோதிரம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற வெள்ளை நிறத்திலான உலோகங்கள் இணைந்த உடைந்த துண்டுகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் இன்று கூட 3 மண்டையோட்டு தொகுதிகள் குவியல்களாக ஒரே இடத்தில் 206, 205 என்ற பகுதியில் காணப்படுகிறது. நாளை தொடர்ந்து 41ஆம் நாள் அகழ்வு பணி நடைபெறும்.